வடசென்னை மக்களவைத் தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
மதிமுக எம்பி கணேசமூர்த்தி உயிரிழந்ததை தன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று அக்கட்சி பொதுச் செயலாளர் வைகோ உருக்கமாக கூறினார். சிகிச்சை பெற்று வந்த மதிமுக எம்பி கணேசமூர்த்தி உயிரிழந்ததை தொடர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னையிலிருந்து கோவை விமான நிலையம் வந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஒருவருக்கு ஒருவர் உயிருக்கு உயிராக நானும் கணேசமூர்த்தியும் பழகினோம். கொள்கை பிடிப்புடன் இருந்தவர் 2 சீட்டுகள் கூட்டணியில் கொடுத்தால் துரையும் நானும் நிற்கிறோம், ஒரு சீட்டு என்றால் துரையே நிற்கட்டும் என்றார். கொங்கு மண்டலத்தின் சிங்கமாக இருந்தவர் இப்படி ஒரு முடிவுக்கு வருவார் என நினைக்கவில்லை. இடி விழுந்தது போல இருக்கிறது. எம்பி சீட் கிடைக்காததால் இப்படி முடிவு எடுத்தார் என்பதில் துளி கூட உண்மை இல்லை. அவர் மறைந்த செய்தியை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மன உறுதி கொண்டவர் மருந்து குடித்தார் என்பதை நம்ப முடியவில்லை. சீட் கொடுப்பது தொடர்பான விஷயத்தில் மகிழ்ச்சியாகவே தான் இருந்தார். இடம் அறிவிப்பிற்கு பிறகும் என்னுடன் நன்றாகவே பேசிக் கொண்டிருந்தார். அவரது மன உளைச்சலுக்கான காரணம் அவரது குடும்பத்தினர் மற்றும் மாவட்ட செயலாளரிடம் கேட்டால்தான் தெரியும் என்றார் வைகோ.